Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்மளோட மாயா மாயா யூடியூப் சேனல் வழியாக நிறைய பயனினை கொடுக்குற மருத்துவ தகவல்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். எல்லா தகவல்களுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் அதே நேரத்தில் ஒரு பாமரனும் எளிமையாக புரிந்து கொண்டு அதனை அப்ளை பண்ணுற வகையில் நாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம சொல்கிற மருந்துகள் எல்லாமே, மருத்துவ குறிப்புகள் எல்லாமே எங்கேயோ கிடைக்கிது, அதை போய் நம்ம தேடி கண்டுபிடிச்சி வாங்கி பயன்படுத்தணுங்கிறதெல்லாம் இல்லை. நம்ம கண்ணெதிரில் கிடைக்கிற சில பொருட்களை வச்சு பயன்படுத்துகிறோம். நிறைய விஷயங்களுக்கு கவுன்சிலிங்காகவே நம்ம கொடுத்துட்ருக்கோம். மருந்து மாத்திரைலாம் தேவையில்லை, அதனோட உண்மை விஷயத்த சொன்னாவே அதை பற்றி நம்மளுக்கு தெரியும். இப்போது ஒரு உதாரணம் சொல்கிறேன். சளி பிடிக்குதுன்னு வைங்க. சளி நீங்கள் என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் ஏழு நாள் வரைக்கும் இருக்கும். செவன் டேஸ் சளி இருக்கும், ஒரு வாரம் பாங்க. ஜலதோஷம், சளி, இது எல்லாமே. அதுதான் ஒரு படத்தில் ரஜினி சார் ரொம்ப காமெடியாக சொல்லுவார், வைத்தியம் பண்ணால் ஏழு நாளில் போயிடும், வைத்தியம் பண்ணலன்னா ஒரு வாரத்தில் போயிடும் அப்படிம்பார். அது மாதிரி சில விஷயங்களோட உண்மையை தெரிஞ்சுக்கணும். பல பேர் என்ன சொல்லுவாங்க, ஐயோ சளி வந்தோடனே பயந்துருவாங்க. ஆக்சுவலாக சளி வந்தால் அது கொஞ்சம் ப்ராப்ளம் பண்ணால் மருத்துவரை பார்க்கணும், எல்லாம் ஓகே, டேப்லெட் போடணும், எல்லாமே ஓகே தான். பட் அது என்னதான் நீங்கள் வைத்தியம் பார்த்தாலும் ஒரு வாரம் வரைக்குமே உடலில் இருக்கும். அதை நினச்சி நம்ம பயந்துக்க தேவை. அதனோட உண்மையை நாம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதை நாம் பெருசாக கேர் பண்ணிக்க மாட்டோம். சரிங்களா? இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குங்க, எண்ணற்ற விஷயங்கள் இருக்குது. அது எல்லாத்தையுமே நாம் வந்து முடிஞ்ச அளவுக்கு மக்கள்கிட்ட சொல்கிறோம். அதில் ஒன்று தான் இந்த ஆண்களினுடைய இல்லற இன்பத்தில் ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகள். அதில் இருக்க உண்மையை யாரும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா சொல்லிட்டாங்கன்னா அவங்களுக்கு வருமானம் போயிடும். நான் எல்லாரையும் சொல்லலை, சில பேர் நல்லபடியாக சேவையாக செய்கிறாங்க, உண்மைத்தன்மையை சொல்கிறாங்க, அவங்களுக்கு வாழ்த்துக்கள். ஆனால் பெரும்பான்மையானவர்கள் இதை ஒரு வியாபாரமாக செஞ்சிட்டு இருக்காங்க. எங்கே பார்த்தாலும் இந்த விளம்பரம் தாங்க. ஆண்களுக்கு பிரச்சனையா, ஆண்மையில பிரச்சனையா, நரம்புகள் தளர்வா, உங்களால் இல்லறத்துல சந்தோஷமா இருக்க முடியலையா, இங்க வாங்க அங்க வாங்க, இதை சாப்பிடுங்க அதை சாப்பிடுங்க, இதையே தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது இது வந்து இப்போ ரொம்ப ட்ரெண்டில் போயிட்டு இருக்கு. இதை நம்பி ஆண்களும் இன்னைக்கு நிறைய பேர் போறாங்க. நம்மளுக்கு ஒரு மாற்றம் கிடைக்குமான்னு நினைக்கிறாங்க. இதுக்காக எவ்வளவு ரூபா செலவு பண்ணவும் தயாரா இருக்காங்க. அதுதான் இதுல இருக்கிற பெரிய ஒரு கஷ்டமான விஷயம். ஏன்னா ஒரு காலத்துல அந்த வாத்துக்கறி ஸ்கேம் நடந்துட்டு இருந்துச்சு.
வாத்துக்கறி சாப்பிட்டா ஆண்களுக்கு ஆண்மை பலம் அதிகரிக்கும்னு ஒரு ஒரு ரூமர், அது உண்மை கிடையாது, ஒரு ரூமர் தான் போயிட்டு இருந்தது. இதை வந்து நிறைய பேர் உண்மைன்னு நினச்சிட்டு வாத்துக்கறியை அதிக விலை போட்டு வாங்கி சாப்பிட்டாங்க. பட் ஆனால் அது உண்மை கிடையாது. வாத்துக்கறி சாப்பிட்டா அந்த மாதிரிலாம் ஒன்றும் ஆகாது. அப்படி பார்த்தா வாத்துங்க தான் அதிகமாக இருக்கணும், கோழிங்க வந்து அதிகமாக இருக்காது, வாத்துங்க தான் அதிகமாக இருக்கணும். அதனால் இது மாதிரி கிளப்பி வர்றது, அப்படி கிளப்பி விட்டுட்டாங்கன்னா இதை உண்மையா தப்பான்னு கூட நம்மளால கேட்க முடியாது ஒருத்தர்கிட்ட. ஏன்னா சங்குஜம், இந்த விஷயத்த போய் வெளியில கேட்க முடியாது, சங்குஜம் ஆயிடும். ஸோ யாருமே பேசாத ஒரு விஷயத்துக்கு ஒருத்தர் மட்டும் பேசி விளம்பரப்படுத்துறாருன்னா நம்ம அவரை தேடி தானே போவோம். அந்த மாதிரி தான் இப்போ போய்கிட்டு இருக்கு. அதனால இதை பேசக்கூடிய ஒன்று தான் இல்லறம்ங்கிறது. காதை பொத்துற ஒரு விஷயமோ முகம் சுளிக்கிற ஒரு விஷயமோ கிடையவே கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு விஷயமா நான் அதை சொல்லவும் மாட்டேன். ஏன் நான் சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இல்லறம் அப்படிங்கிறது எவ்வளோ புனிதமானதுன்னா நம்மளுடைய முன்னோர்கள் அதை கோவில் சிற்பங்கள்ல வச்சிருக்கிறாங்க. இதை வந்து சிருஷ்டிக்கிற வேலையாக தான் முன்னோர்கள் சொன்னாங்க. சிருஷ்டிப்புதுன்னா உயிர்களை படைக்கிறதுன்னு அர்த்தம். ஸோ அந்த இல்லற நேரத்தில் மனிதன் கடவுளினுடைய வேலையை செய்கிறான். கடவுளோட வேலை என்ன? உயிர்களை படைக்கிறது. அந்த வேலையை மனிதன் செய்கிறான். அப்போ அந்த இல்லறம்ங்கிறது எவ்வளோ ஒரு புனிதமானதாகவும் எவ்வளோ ஒரு மதிக்கத்தக்கதாகவும் இருக்கிறதுன்னு நீங்க புரிஞ்சுக்கணும். ஆனா இன்னைக்கு அது தவறானவர்களுடைய பிடியில போயிட்டு கொச்சையா பார்க்கறாங்க, அசிங்கமா பார்க்கறாங்க, அதுல நிறைய குற்றங்கள் நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து கண்டிப்பா கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஏன்னா சிருஷ்டிக்கிற வேலை, இல்லறம் நடக்கலை அப்படின்னா உலகம் இருக்காது, எந்த உயிர்களுமே உருவாகாது. அப்படி உருவாகாத போது யாருக்குமே இந்த உலக இயக்கமே இல்லையே. அதனால யாரும் இதை ஒரு அருவருக்கத்தக்க விஷயமா தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம். சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க, அதில் இருக்கிற உண்மை நிலையை புரிஞ்சுக்கோங்க, அதன்படி முடிந்த அளவு செயல்படுங்கள். நிச்சயம் பலன்கள் உண்டு, நூறு சதவீத பலன்கள் உண்டு. அந்த வகையில் இன்னைக்கு நான் சொல்ல போகிற விஷயம் பல ஆண்களுக்கு ஒரு என்ன சொல்றது ஐ ஓப்பனிங்காக இருக்கும். அதாவது சார் கண்ணை திறந்துட்டீங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பல ஆண்களினுடைய கண்ணை திறக்கக்கூடிய ஒரு வீடியோவாகத்தான் இது இருக்கும். என்ன டாபிக்னா, ஆண்களினுடைய குறியின் நீளத்தை பற்றியதான டாபிக்.
இந்த உறுப்பு நீளம் என்பது எவ்வளவு இருக்க வேண்டும், எவ்வளவு இருந்தால் அது சரியான அளவு, எவ்வளவு நீளம் இருந்தால் ஒரு பெண்ணை திருப்திப்படுத்த முடியும், நீளத்திற்கும் இல்லற நேரத்திற்கும் சம்பந்தம் இருக்கிறதா அப்படிங்கிறது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொறுமையாக கேளுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இன்னொரு ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக இந்த வீடியோ கண்டிப்பாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இந்த நீடித்த நேர இல்லறம் அப்படிங்கிறதுக்கும் குறியின் நேரத்திற்கும் சாரி நீளத்திற்கும் சம்பந்தமே கிடையாது. குறியின் நீளம் சின்னதாக இருக்குங்க அல்லது பெருசாக இருக்குங்க அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னா, சில பேர் சொல்லுவாங்க எனக்கு சின்னதாக இருக்கிறதுனால தான் சீக்கிரமாக முடிஞ்சு போச்சு இல்லறம் அப்படிம்பாங்க. சில பேர் சொல்லுவாங்க எனக்கு பெருசாக இருக்கிறதுனால தான் என்னால் நீண்ட நேரம் செய்ய முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அது ஒரு உறுப்பு. கை மாறி கால் மாறி கண் மாறி அது ஒரு உறுப்பு. அது நீளமாகவும் இருக்கலாம், சின்னதாகவும் இருக்கலாம், தடிமனாகவும் இருக்கலாம், ரொம்ப ஒல்லியாகவும் இருக்கலாம். அது உங்களுடைய ஜீன் பொறுத்து, ஜெனட்டிக்னு சொல்கிறது. மற்றபடி உறுப்பு என்பது உங்களுடைய இனவிருத்திக்காக மட்டுமே, குழந்தைய கொடுக்கக்கூடிய ஒரு ப்ராசஸ்க்காக மட்டும்தான் அந்த உறுப்பு பயன்படுதே தவிர, உறுப்பு நீளமாக இருந்தால் நீண்ட நேரம் இருக்கும், உறுப்பு நீளமாக இருந்தால் தான் குழந்தையே பிறக்கும் அப்படிங்கிற ஒரு மித்தும் இப்போ ரொம்ப அதிகமாக போயிட்டுருக்கு. இப்போ ரீசெண்டாக ஒருத்தரை பார்த்தேன், எனக்கு குழந்தை இல்லைன்னாரு. என்ன காரம் என்னவா இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கேட்டேன். எனக்கு வந்து உறுப்பு ரொம்ப சின்னதாக இருக்குதுங்க அப்படின்னார். உறுப்பினுடைய சைஸுக்கும் குழந்தை பிறத்தலுக்கும் துளி அளவு கூட சம்மந்தம் இல்லை. ஏன்னா அந்த ஆண்களினுடைய திரவம், இந்த வெள்ளை திரவம், அதில் இருக்கிற உயிரணுக்கள் நீந்தி செல்லும் தன்மை பெற்றது. நீங்க ஒரு நீங்க பெண்ணோட யோனிக்குள்ள அது செலுத்திட்டீங்கன்னாவே அது அழகா நீந்தி போயிடும். பொதுவாகவே அந்த திரவம் பீச்சி அடிக்கப்படும், ஒரு குறிப்பிட்ட உந்துதல் தன்மை இருக்கு. அந்த பீச்சி அடிக்கப்பட்ட அந்த திரவம் அதுல இருக்கிற அந்த விந்து அணுக்கள் ஊர்ந்து போய் பெண்ணினுடைய கருமுட்டையை மோதும், இடிக்க உள்ள போறதுக்கு மோதும். கருமுட்டை பார்த்தீங்கன்னா ஓடு மாதிரி தான், எப்படி இந்த கோ கோழி முட்டை இருக்கு அந்த மாதிரி தான், ஓடோட தான் இருக்கும். ஆனால் அவ்வளோ ஹார்டாக இருக்காது, ஓடுத்தன்மையோடு இருக்கும். ஸோ இது போய் இடிக்கும், உள்ள போகிறதுக்கு இடிக்கும். அப்படி இடிச்சு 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 ஒரே ஒரு உயிரணு மட்டும்தான் கருமுட்டையின் உள் போய் சேரும். ஒரே ஒரு உயிரணு தான் கருமுட்டையின் உள் போய் சேரும். அதுதான் குழந்தையா உருவாகுது.
சரிங்களா? இப்படி இதுலேருந்து என்ன தெரியுது? நாம் பிறந்ததே ஒரு போராட்டம். கடைசியாக போராடி தான் வெற்றி பெற்று இந்த பிறவி எடுத்திருக்கிறோம். பிறந்ததே ஒரு வெற்றி தான். ஏன்னா பல பேர் சொல்கிறாங்க, நான் வந்து வெற்றி பெறதில்லை, நான் தோல்வியே சந்திச்சிட்ருக்கேன், நான் ஒரு அன்லக்கி அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆக்சுவலாக அப்படி கிடையாது. நீங்கள் பிறந்ததே ஒரு வெற்றி தான். கிட்டத்தட்ட ஆய்வின்படி ஒரு குண்டூசி எடுத்துக்கிட்டு அதனோட தலைப்பகுதியில் அந்த ஆணினுடைய திரவத்தை, அந்த வெள்ளை திரவத்தை தொட்டு வச்சு மைக்ரோஸ்கோப்பில் பார்த்தீங்கன்னா அந்த குண்டூசிலேயே பார்த்தீங்கன்னா சில மில்லியன் உயிரணுக்கள் இருக்குமா அந்த குண்டூசி முனையில். அந்த அளவுக்கு ரொம்ப அதிகமான ஒரு உயிரணுக்களை வச்சிருக்கும் ஆணினோட திரவம். அதில் இருந்து ஒரே ஒரு உயிரணு மட்டும்தான் பெண்ணினுடைய கருமுட்டையினுள் செல்லுகிறது. ஒரே ஒரு உயிரணு தான் போதும். அப்படி பார்க்கும்போது நாம் எவ்வளோ ஒரு போராடி இந்த பிறப்பை எடுத்திருக்கோம். ஸோ போராடி இந்த பிறப்பை எடுக்கும்போது இந்த பிறப்பை நாம் எவ்வளோ அழகாக நாம் வந்து வாழணும். கஷ்டம், துன்பம், வேதனை அப்படின்னுட்டு நம்மளுடைய லைஃப்பை முடிச்சுக்கிறது, ரொம்ப எதுக்காக இருந்தாலும் நொந்து போகிறது, தோல்வியவே பார்த்தாச்சுங்க, I'm I'm not I'm not perfect, I'm unlucky அப்படின்லாம் நினைக்கிறதெல்லாம் எவ்வளோ பெரிய ஒரு முட்டாள்தனம். எதையும் சாதிக்கும் ஒரு உறுதி வேணும். அது அதுக்கு சான்று நம்மளுடைய பிறப்பே ஒரு சான்று. அதனால் இந்த ஒரு அற்புதமான விஷயத்தை உருவாக்குறதுக்கு மட்டும்தான் ஆணினுடைய உறுப்பு தேவைப்படுது. அதாவது குழந்தையை உருவாக்குறதுக்கு மட்டும்தான் ஆணினுடைய உறுப்பு தேவைப்படுகிறதே தவிர மற்றபடி அந்த நேரத்திற்கெல்லாம் சம்மந்தமே இல்லை. எவ்வளவு சின்ன உறுப்பாக இருந்தாலும் அது பீச்சி அடிக்கப்படும். அந்த திரவம் பீச்சி அடிக்கப்படும். அந்த பீச்சி அடிக்கப்பட்ட திரவம் அது கரெக்டாக உள்ளே போயிடும். அதே மாதிரி உயிரணுக்களுக்கு நீந்தும் சக்தி உண்டு. அது நீந்தி போய் கருமுட்டையை கரெக்டாக சேர்ந்துடும். இல்லை அதை நினச்சி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆணினுடைய உறுப்பின் நீளத்தை பற்றிதான குழப்பம் நிறைய பேருக்கு இருக்கு. பொதுவாக இதை வந்து நீளப்படுத்த முடியுமான்னு கேட்டால் சில எக்ஸசைஸ் இருக்குது, நீளப்படுத்தலாம். பட் நீங்கள் நினைக்கிற அளவுக்கு ரிசல்ட் கிடைக்குமாங்கிறது டவுட். ஒரு எலுமிச்சை பழத்தை ஆரஞ்சு பழமாக்கலாம். பட் நம்ம ஆளுக நினைக்கிறது என்ன, எலுமிச்சை பழத்தை பூசணிக்காய் ஆக்கணும்னு தான் ஆசைப்படுவாங்க. அப்படி ஆக்க முடியாது. எலுமிச்சம்பழம் ஆரஞ்சு ஆகுமே தவிர எலுமிச்சம்பழம் பூசணி ஆகாது. அதனால் நல்லா புரிஞ்சுக்கோங்க, உறுப்பு சாதாரண நிலையில், அதாவது சுருங்கிய நிலையில் நீங்கள் அளவெடுத்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு சின்னதாக தான் இருக்கிற மாதிரி தோற்றம் கொடுக்கும். அதுதான் இந்தியனுடைய உறுப்பினுடைய அந்த தோராயமான தோற்றம். அது வந்து பார்க்கறதுக்கு சாதாரண நிலையில ரொம்ப சின்னதாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் சுண்டு விரல் சைஸுக்கு தான் இருக்கும். அதுவே எழுச்சி நிலையை அடையும் போது, அந்த உறுப்பு எழுச்சி நிலையை அடையும் போது இருக்கும் நீளத்தை விட ரெண்டு மூன்று மடங்கு பெரிதாகும். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா, உங்களுக்கு எழுச்சி நிலையில அளவெடுத்து பார்க்கும்போது மூணு இன்ச்சுக்கு மேலே இருந்தால் உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, உங்களுடைய உறுப்பின் நீளம் சராசரியாக தான் இருக்கு. ஏன்னா ஒரு பெண்ணுடைய உறுப்பின் முதல் ரெண்டு இன்ச் வரைக்கும் தான் உணர்வு நரம்புகள் இருக்கு. இந்த ரெண்டு இன்ச்சை தாண்டி போயிடுச்சுன்னா ஒன்றும் இருக்காது. இந்த ரெண்டு இன்ச்சு தான் பார்த்தீங்கன்னா உணர்வு நரம்புகள் நான் சொன்னேன். இப்போ உதாரணத்துக்கு பாட்டியோட சுருக்கு பையை ஞாபகம் வச்சுக்கோங்க. பாட்டியோட சுருக்கு பையில நாட்டு மாதிரி இருக்கும். அந்த நாட்டில் பார்த்தீங்கன்னா கயிறு இருக்கும், அதுக்கு கீழே வந்து காலியாக இருக்கும். அந்த மாதிரி தான் முதல் ரெண்டு இன்ச் வரைக்கும் தான் உணர்வு நரம்புகள் இருக்கும், அதற்கு கீழே ஒன்றும் இருக்காது, எம்டியாக தான் இருக்கும். அதனால் இந்த ரெண்டு இன்ச்சை நீங்கள் தூண்டினீங்கன்னாவே போதும். அதற்கு தான் உறுப்பு மூணு இன்ச்சுக்கு மே மூணு இன்ச் இருந்தால் போதும்னு நான் சொன்னேன். மூணு இன்ச்சுக்கு மேலேன்னு கூட இல்லை, மூணு இன்ச் இருந்தாலே போதுமானது. இது எல்லாருக்குமே இருக்கும். காமனாக நைன்டி எயிட் பர்சன்டேஜ் பேருக்கு இந்த சைஸில் இருக்கும். நான் சொல்கிறது எழுச்சி நிலையில். சின்னதாக இருக்கும்போது அளவெடுத்து பார்த்துட்டு எனக்கு வந்து குட்டியாக இருங்கன்னு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காதீங்க. எழுச்சி நிலையில் அளவிடுங்க, அப்போ வந்து இந்த சைஸ்க்கு இருக்கான்னு பாருங்க. சரியா? சராசரி நீளம்ங்கிறது எழுச்சி நிலையில அஞ்சு புள்ளி ஒரு இன்ச். உங்களுடைய உறுப்பின் நீளம் எழுச்சி நிலையில் சராசரியாக ஐந்து புள்ளி ஒரு இன்ச் நீளத்தில் இருந்தால் சராசரி நீளம். அதுவே எக்ஸ்ட்ரீமாக போதுமானதாக இருக்கும். அஞ்சு இன்ச்சுக்கு மேலே இருந்ததுன்னு சொன்னால் அது ஓகே, அதனால் பிரயோஜனமும் இல்லை, அதனால் டிஸ்அட்வான்டேஜும் இல்லை. அது வேணா கவர்ச்சிக்கு உதவுமே தவிர மற்றபடி இல்லறத்துக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது. சரிங்களா? இன்னும் சில பேர் சொல்லுவாங்க, சின்னதாக இருந்தால் தான் ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும், பெருசாக இருந்தால் சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்காதும்பாங்க. இன்னும் சில பேர் உல்டாவாக சொல்லுவாங்க, பெருசாக இருந்தால் தான் சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்கும், சின்னதாக இருந்தால் சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்காதும்பாங்க. அதுவும் மித்து தான், அதுவும் ரூமர் தான், அப்படிலாம் கிடையாது. எந்த சைஸில் இருந்தாலும் நான் சொன்னேனே, பெண்ணுடைய அந்த மர்ம உறுப்பு வந்து ஒரு சுருக்கு பை மாதிரி, முதல் ரெண்டு இன்ச்சு தான் உணர்வு, அதுக்குள்ளே போகிறது எல்லாமே ஒரு ஒரு காலி பை மாதிரி தான் இருக்கும். அதனால் அதை நான் பெருசாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, சின்னதாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, ரெண்டு இன்ச்சு வரைக்கும் தான் அங்கே வேலை செய்யும். சரிங்களா? அதை நீங்கள் பார்க்கணும். அதே நேரத்தில் இதை பெரிது பண்ண முடியுமாங்கிற சந்தேகமும் பல ஆண்களுக்கு இருக்குது. அதை ஒரு ஆசையாகவே கேட்குறாங்க. இன்றைக்கி அது ஒரு பெரிய வியாபாரமாக போயிட்டுருக்கு. அதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயம். உறுப்பு பெரிது பண்ணுறத இன்றைக்கி ஒரு வியாபாரமாக்குறாங்க. சில விஷயங்களை தயார் பண்ணி மாத்திரை வடிவத்திலையும் என்னென்னமோ கொடுக்குறாங்க. அதை வந்து சாப்பிடுங்க பெருசாகும் அப்படிங்கிறாங்க. ஆக்சுவலாக மருந்து மாத்திரைகளின் மூலமாக உறுப்பை உங்களால் பெரிது பண்ண முடியாது. இது வந்து இதுதான் ரியாலிட்டி. சயின்டிஃபிக்காக அப்படி எந்த ப்ரூவனும் இல்லை. இருக்குது, சில எக்ஸசைஸ் இருக்குது, சில மாத்திரைகளுக்கு ரிசல்ட் கொடுக்குது. பட் அது அதிகாரப்பூர்வமாக இல்லை. ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு ஆய்வு நடக்கும், அதில் ரிசல்ட் வர மாதிரி இருக்கும். அது இல்லாமல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் லெவலும் ரொம்ப கம்மி. இப்போது இந்த உறுப்பை நீளம் பண்ண ஒரு டிவைஸ் இருக்குது, அது பேர் எக்ஸ்டர்னல் டிவைஸ்ன்ட்டு அது பேருங்க. ஒரு அற்புதமான டிவைஸ், நிறைய பேர் யூஸ் பண்ணி நல்லா ரிசல்ட் பார்த்தாங்க. பட் ஆனால் யாருமே சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகலை. ரிசல்ட் கிடைச்சது, பட் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகலை. காரணம் என்னென்னா, ஒரு இன்ச்சில் இருந்து ரெண்டு இன்ச் வரைக்கும் பெருசாகுதுன்னு சொல்கிறாங்க. அதுக்காக ஒன் இயர் மெனக்கடணும், six month to one year மெனக்கடணும். Daily four to five hours use பண்ணணும். நான் சொன்ன மாதிரி ஒரு இன்ச் டு ஒன்றரை இன்ச்சு ரெண்டு இன்ச் இந்த அளவுக்கு தான். அது ரெண்டு இன்ச் ரிசல்ட்லாம் பெருசாக பார்த்த மாதிரி தெரியல. ஸோ மக்களுக்கு ஒரு சோர்வு ஏற்பட்டுருது. என்னங்க இது இவ்வளோ நாள் யூஸ் பண்ணி இவ்வளோ தானா அப்படிங்கிற சோர்வு ஏற்பட்டு போயிடுது. அதனால் நீங்கள் பிரமிப்படையக்கூடிய ரிசல்ட், எதிர்பார்க்குற ஒரு ரிசல்ட் கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கு மருத்துவங்கள்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரே ஒரு ட்ரீட்மெண்ட் அறுவை சிகிச்சை தான். ஆப்ரேஷன் மூலமாக வேணால் பெரிது பண்ணலாம். ஆனால் அதை மருத்துவர்கள் பெரும்பான்மையாக ரெக்கமெண்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா தேவையற்ற ஒன்று அது. நீங்கள் கவர்ச்சிக்காக அதை உருவாக்கி அதில் பிப் அதில் பக்க விளைவுகளும் சில சில இருக்குது. அதனால் அது அதை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. இயற்கையாக பெரிது பண்ண முடியுமானா இந்த நரம்புகளுக்கு கொஞ்சம் ஊக்கம் கொடுத்து வேணால் பெரிது பண்ணலாம். இதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதாவது ஏன் என்ன சொல்கிறேன்னா, அந்த உறுப்பு வந்து நரம்புகளால் கொஞ்சம் போகும். அந்த உறுப்பில் வந்து நரம்பு, சதை, அப்புறம் ரத்த குழாய்கள் தான் இருக்குது. இந்த நரம்புகளில் சில நேரங்களில் தளர்வு ஏற்படும், ஒரு மாதிரி தொய்வாக போயிடும். நம்ம ஆளு கையை வச்சுட்டு கம்முன்னு இல்லாமல் அப்பப்போ அவரை வந்து அதை அதை வச்சுட்டு விளையாடிக்கிட்டே இருந்து கிட்டார் வாசிச்சுட்டே இருக்கும்போது அது வந்து ஒரு மாதிரி சோர்வடைஞ்சிடும். அது வந்து கொஞ்ச நாள் விட்டுட்டு ஒரு ஒரு வாரம் எதுவும் பண்ணாமல் விட்டுட்டிங்கன்னா நார்மல் ஆகிடும். பட் சில பேர் அப்படியே யூஸ் பண்ணிட்டே இருக்கும்போது அது ஒரு மாதிரி டயர்ட் ஆகிடும், தளர்வாகி. இப்போ நம்ம கை இருக்குது, ஆட்டிக்கிட்டே இருந்தால் என்ன பண்ணும்? கை கொஞ்ச நேரத்தில் ஒரு மாதிரி டயர்ட் ஆகிடும், வலி எடுத்துக்கும், ஒரு மாதிரி சோர்வாயிடும் இல்லையா? அதே மாதிரி தான் உங்களோட அந்த உறுப்பும் வந்து அடிக்கடி கிட்டார் வாசிச்சுட்டே இருந்தீங்கன்னா ஒரு மாதிரி டயர்ட் ஆகிடும், சோர்வாயிடும். ஸோ அந்த சோர்வை நீக்கிறதுக்கு சில எண்ணெய்கள் வந்து இருக்குது. இது பேர் பார்த்தீங்கன்னா கருஞ்சீரக எண்ணெய். கருஞ்சீரகம் ஆலிவ் ஆயில் சேர்த்து காய்ச்சி எடுக்கப்பட்ட எண்ணெய். இந்த கருஞ்சீரக எண்ணெயினுடைய பலன்கள் வந்து ஏராளம், எக்கச்சக்கமான பலன்கள் இருக்குது இந்த கருஞ்சீரக எண்ணெயில். இன்னும் சொல்லப்போனால் இந்த கருஞ்சீரக எண்ணெயை பயன்படுத்தி பல பேர் செம்ம இம்ப்ரூவ்மெண்ட் பார்த்துருக்குறாங்க. சும்மா ஒரு ஒரு அஞ்சு சொ அஞ்சுலேருந்து பத்து சொட்டு கருஞ்சீரக எண்ணெய் எடுத்து ஆண்கள் அவர்களுடைய உறுப்பில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மெல்லிய மசாஜ் பண்ணிவிட்டு அதன் பிறகு ஒரு மணி நேரம் அப்படியே ரிலாக்ஸாக விட்டுட்டு வெந்நீரில் போயிட்டு வாஷ் பண்ணிவிடுங்க. இது வந்து ரெகுலராக பண்ணிட்டு வரலாம், அல்லது ஒன் டே விட்டு ஒரு நாள் பண்ணிட்டு வரலாம். இப்படி பண்ணினீங்கன்னா இந்த நரம்புகளினுடைய தளர்வு நீங்கி நரம்புகள் புத்துணர்ச்சி பெறும். இப்படி நரம்புகள் புத்துணர்ச்சி பெறும் பொழுது உறுப்பு ரொம்ப சோர்வில் தளர்வில் சின்னதாக இருக்க மாதிரி தெரிஞ்சதுன்னா இந்த ஒரு எண்ணெயை பூசுறதுனால இயற்கையாக உங்களுக்கு இருக்கக்கூடிய நீளம் உங்களுக்கு தோற்றம் அளிக்கும். சரிங்களா? இது ஒரு அற்புதமான ரிசல்ட் கொடுக்கக்கூடியது தான். ஒரு ஒன் மந்த் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் யூஸ் பண்ணி பாருங்கள், அற்புதமான ரிசல்ட்டு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நான் நினைக்கிறேன். ஆணினுடைய அந்த மர்ம உறுப்பினை பற்றியதான பல சந்தேகங்களுக்கு உங்களுக்கு விடைகள் கிடைச்சிருக்கும். கண்டிப்பாக மற்றொரு வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.